Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலோட எபிசோட் வந்து லான்ச் ஆயிடுச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நான் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். இன்னும் சீரியல் ஃபுல்லாக பார்த்து முடிக்கலை. அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்போ நான் பேச வந்தது என்ன அப்படின்னா, எதிர்நீச்சல் சீரியலை எதுக்காகங்க பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்வி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க போல இருக்குது. இந்த கேள்விக்கான ஒரு பதிலை வந்து நம்மளோட திருசெல்வம் சார் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. எதிர்நீச்சல் சீரியலை எதுக்காக பார்க்கணும்? உங்களை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. உங் உங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களோட பிரதிபலிப்பாக தான் இவங்க எல்லாருமே இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களை எப்படி மேம்படுத்திக்கணும், உங்களை எப்படி டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத இந்த சீரியல் வந்து உங்களுக்கு வழி நடத்தும். உங் அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சீரியலாக வந்து இந்த எதிர்நீச்சல் சீரியல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேட்கும்போதே ஒரு ஒரு ஆர்வம் வரா மாதிரியான ஒரு பதிலை வந்து கொடுத்துருந்தாரு. உண்மையிலேயேங்க, நம்மளை நம்ம பார்க்க போகிறோம் டிவியில், அதுவும் வேற ஒரு உருவத்தில் அப்படிங்கிற மாதிரி அவரோட பதில் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, உங்களை நீங்கள் வந்து மோல்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் இந்த சீரியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு பதில். பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். எபிசோடு எப்படி இருந்துச்சு?